மன்னார்குடி அருகே 500 ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். காரக்கோட்டை, சின்ன காரக்கோட்டை, உடையார் தெரு, ராணித்தோப்பு, ஆதனூர் மண்டபம், சித்தமல்லி, கோவில் வெண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் நடவு செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் வளரத் தொடங்கியது. இந்நிலையில் தற்போது பெய்யும் மழையால் 500 ஏக்கரில் தேங்கிய மழைநீர் இன்னும் வடியவில்லை. வாய்க்கால் தூர்வாரப்படாததால் மழைநீர் வடிய வழியின்றி நிற்பதால் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. வாய்க்கால்களை உடனடியாக தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
20 காரக்கோட்டை கிராமத்தில் நிலங்கள் இருக்குது. ஒரு வேலி வெள்ளாமை விட்டு தனியாக சரியான இது பராமரிப்பு தூர்வாராமல் வாய்க்காலாம் தூர்வாராமல் தண்ணி மூழ்கி போயிருக்கு. பயிரெல்லாம் அழுகி போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து ஏதாவது கருணை காட்டினா தான் எங்களுக்கு வாழ்வு.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே 300 ஏக்கர் விளைநிலங்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலையில் உள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சின்ன பெருந்தோட்டம் கிராமத்தில் 3 நாட்களாக பெய்த மழையால் வயல்வெளிகள் நீரால் சூழ்ந்துள்ளன. போதுமான வடிகால் வசதி இல்லாததாலும் கடல் நீர் உட்புகுந்ததாலும் சம்பா சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்தால் பயிரை காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்படும் என விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை கணக்கிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் வடிகால் வாய்க்காலை தூர்வாரி கடல் நீர் உட்புகாத வகையில் கதவணையும் கட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
கடல் தண்ணி உள்ளே பூந்துட்டுருக்கு, மழை பெய்துட்டுருக்கு. அதனால் வெள்ளம் வடியாத சூழ்நிலை இங்கே இருக்குது. கடல் கொந்தளிப்புனால தண்ணி வடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே போன்ற மற்ற விவசாயிகளும் ரொம்ப வேதனைப்பட்டு தான் இருக்காங்க. பக்கத்தில் இருக்கின்ற வடிகால் வந்து சரியாக பராமரிப்பு இல்லாதனால அந்த வடிகால் மூலியமாக தண்ணி வடிகிறதுக்கு எங்களுக்கு சிரமமாக இருக்குது.
வந்து செல்வம் ஆறுன்னு ஒரு ஆறு இருக்குது, வடிகால். இதுக்கு வந்து காத்திருப்பு, அழிவிலாகம், இதுக்காக இதோடைய தண்ணியானது வந்து இந்த எங்கள் கிராமத்து வழியாக தான், இந்த செல்வத்து ஆறு வழியாக தான் வந்து கடலுக்கு போகுது. இந்த கடல் தண்ணியானது வந்து உப்பு நீர் வந்து உள்ளே புகுந்து இந்த மழை நீரும் சேர்ந்து எங்கள் கிராமத்தை வந்து ஃபுல்லாகவே மழை சூழ்ந்து தண்ணி சூழ்ந்திருக்கு. எங்கள் கவர்மெண்ட் அரசு என்ன செய்யணுன்னா, இந்த வடிகாலை வந்து தூர்வார் பண்ணி எங்களுக்கு ஒரு தடுப்பானை கட்டி எங்கள் கிராமத்தை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.